அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் செப்டம்பர் மாதத்தோட முதல் நாள் 1/9/2025 திங்கட்கிழமை. ஆகஸ்ட் மாதம் இனிதே முடிவடைந்து இன்று நாம் அனைவரும் செப்டம்பர் மாதத்திற்குள் காலடி எடுத்து வைக்கிறோம். ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் அல்லது வருடத்தின் முதல் நாளும், அது ஆங்கில மாதமோ வருடமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமாக வருடமாக இருந்தாலும் சரி, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு மகத்தான வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நம்மளை நாமே இந்த உலகத்திற்கு நம்ம நிரூபித்து காமிக்கக்கூடிய மற்றொரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது. உங்களுடைய திறமையை மற்றவர்களுக்கு நீங்கள் நிரூபித்து காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, பதிவுக்கு போறதுக்கு முன்பு இந்த மாதம் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும் அப்படின்னு நீங்க நம்பினீங்கன்னா ஹாப்பி செப்டம்பர் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல ஒவ்வொருத்தரும் டெக்ஸ்ட் பண்ணுங்க. மாதத்தோட முதல் நாளே நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான வார்த்தைகளும் நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமக்கு இந்த மாதம் முழுக்க தரும். இந்த மாதம் நமக்கு அனைவருக்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய மாதமாகவும், ஆரோக்கியத்தை வாரி வழங்கக்கூடிய மாதமாகவும், ஐஸ்வர்யத்தையும் நிம்மதியையும் அள்ளி தரக்கூடிய மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிப்போம். முடிவடைந்த இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய பேருக்கு மகிழ்ச்சியை அள்ளி தந்திருக்கக்கூடிய மாதமாக இருக்கலாம். அவங்க பிளான் பண்ணது எல்லாமே அவங்க பிளான் பண்ணபடி நடந்திருக்கலாம். சில பேருக்கு அப்படி நான் வந்து இதை மாதிரி நடக்கணும்னு நினச்சேங்க, ஆனால் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்ட்டு சில மனக்கசப்புகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்துல எல்லாமே நீங்க நினைச்சபடி நடக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். இப்ப பசங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி வீட்டில் இருந்தபடியே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். வேலை செய்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு லட்சியம் இருக்கும். அந்த மாதிரி கனவுகள் லட்சியம் நிறைவேறணும்னா இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்க தாராளமாக இன்றிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிக்கிறதும் இனிமேல் நடக்க போகிற விஷயத்தை பற்றி அதிகமாக எதிர்பார்க்கிறதை விட இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய இந்த நாள், இந்த ஒரு மணி நேரம், இந்த நிமிடம், இந்த வினாடியை யார் ஒருத்தவங்க சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கே வெற்றி நிச்சயம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. அதிலும் நம்ம பார்க்க போகிறது ஒரு சுய பிரகடனம், செல்ஃப் அஃபர்மேஷன் டெக்னிக்கு. அதோடு சேர்ந்து நம்ம மற்றொன்றையும் இந்த டெக்னிக்கில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதாவது என்னென்னா வாட்டர் மேனிஃபெஸ்டேஷனும் அதுக்கப்புறம் செல்ஃப் அஃபர்மேஷனும் ரெண்டுத்தையும் சேர்ந்து நம்ம செய்வதால் கைமேல் பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு முறை அப்படின்னா அது சுய பிரகடனம் தாங்க. எனக்கு எப்பொழுதுமே நல்லது தான் நடக்கும், எனக்கு எதிலையும் வெற்றி தான் கிடைக்கும், என்னை அனைவருக்கும் பிடிக்கும், நான் செய்யும் காரியங்களில் எனக்கு சந்தோஷம் கிடைக்கிறது, வெற்றியும் கிடைக்கிறது அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்திலிருந்து நம்ம சுய பிரகடனம் செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்திற்கான மணி மந்த்ரா அப்படிங்கிற ஒரு பதிவு போடுவோம். நீங்க இதற்கு முன்பு வந்த மாதங்களில் அதை செய்திருந்தாலும் சரி, அல்லது நான் அதெல்லாம் பார்த்ததே கிடையாதுங்க, இப்பதான் இந்த பதிவை நான் பார்க்குறேன் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு மாதம் இந்த ஒரு முயற்சியை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த ஒரு வரியை தினமும் நீங்க தூங்குறதுக்கு முன்பு இன்று இரவுல இருந்து ஆரம்பிங்க. அதாவது இன்னைக்கு வந்து செப்டம்பர் 1, இந்த பதிவை நீங்க என்று பார்த்தாலும் சரி, செப்டம்பர் மாதம் பார்த்தாலும் சரி, அல்லது செப்டம்பர் எல்லாம் நான் பார்க்கவே இல்லைங்க, அக்டோபர் நவம்பர் மாசத்துல தான் நான் இந்த பதிவை பார்க்குறேன் அப்படின்னாலும் சரி, இந்த சென்டென்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த மந்த் ஆஃப் செப்டம்பருக்கு பதில் இந்த மந்த் ஆஃப் அக்டோபர் நவம்பர் அப்படின்னு கூட நீங்க போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை இந்த மாசத்துலயே நான் செப்டம்பர் 8ஆம் தேதி தான் பார்த்தேன், 9ஆம் தேதி தான் பார்த்தேன், இல்லை 10ஆம் தேதி தான் பார்த்தேன் அப்படின்னா கூட அன்னையிலிருந்து நீங்க இதை ஆரம்பிக்கலாம். நல்ல விஷயங்களை செய்வதற்கு இந்த நாள் அந்த நாள் அப்படின்னு நம்ம கணக்கு பார்க்க தேவையில்லை. ஒவ்வொரு நாள் இரவும் நீங்க தூங்க போறதுக்கு முன்பு உங்களுடைய வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு கடைசியா போய் பெட்ல படுக்க போறீங்க. இனிமேல் டிவி பார்க்க மாட்டீங்க, ஃபோன் பார்க்க மாட்டீங்க, எழுந்து போக வேண்டிய வேலை கிடையாது. ஸோ வந்து தூங்குறது தான் வேலை அப்படின்ற ஒரு நேரத்துல இதை வந்து நீங்க உச்சரிங்க. 9 முறை இந்த ஒரு வரியை தினமும் தூங்க போறதுக்கு முன்பு உச்சரிங்க. அருகில ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து கொள்ளுங்கள். அந்த டம்ளர் தண்ணீரை உங்களுடைய வலது கை இடது கை ரெண்டுத்துலேயும் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு கையால் பிடிச்சிக்கிட்டு இந்த month of September I am blessed with abundance அப்படிங்கிறத 9 முறை சொல்லுங்க. நீங்கள் மனசுக்குள்ளார சொன்னாலும் சரி, அல்லது நீங்கள் சத்தம் வர மாதிரி கொஞ்சம் உச்சரித்து சொன்னாலும் சரி, எப்படி வேணாலும் சொல்லலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, அல்லது தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் எந்த வயதினரும் இதை நீங்க தாராளமாக சொல்லலாம். 9 முறை இதை சொல்லிட்டு நீங்க இந்த டம்ளர்ல இருக்கக்கூடிய தண்ணீரை குடிச்சிட்டு நீங்க படுத்துடுங்க. நீங்க சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை இந்த தண்ணீர் உள்வாங்கிக் கொள்ளும். அந்த சக்தியூட்டப்பட்ட தண்ணீரை நீங்க ஒவ்வொரு நாள் இரவும் குடிக்கும் போது அது உங்களுடைய செயல்களை, எண்ணங்களை நிச்சயமாக மாற்றும்.
ஏன் நம்ம 9 முறை இதை உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தோட 9வது மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தோட கூட்டுத்தொகை 2025 2 + 2 + 5 அதுவும் வந்து 9 தான் வருது. அது மட்டும் இல்லாமல் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் 369 மேனிஃபெஸ்டேஷன், அதாவது டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவோம். அந்த 369ஓட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 தான் வரும். ஸோ 9 முறை இந்த ஒரு வரியை நீங்கள் உச்சரிச்சுட்டு thank you universe அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த டம்ளர் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் நேராக படுக்க போயிடணும். வேற எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது அடுத்தது, சரிங்களா? இதை வந்து ஆங்கிலத்தில் தான் உச்சரிக்கணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குதோ நீங்கள் அதில் கூட இதை அப்படியே நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி உச்சரிக்கலாம். தமிழ்லேயும் நீங்கள் தாராளமாக இதை உச்சரிக்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் நான் செல்வ மிகுதியால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தாராளமாக உச்சரிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை. இதை விட எளிமையான ஒரு வழி வேற எதுவுமே இருக்காதுங்க. ஸோ எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்முடைய விருப்பங்களை சொல்லும்போது நம்ம ரொம்ப பர்டிகுலராக ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். அதனால தான் நான் இந்த வாக்கியத்தில் இந்த செப்டம்பர் மாதத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக நான் செல்வ மிகுதியால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன் அப்படின்னு சொல்வதை காட்டிலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கு வந்து ஒரு கட்டளையாக ஸ்பெசிஃபிக்காக இந்த மந்த்து எனக்கு செல்வ செழிப்பு வேணும், அதற்கு தகுந்த மாதிரி என்னை நீ தயார்படுத்து அப்படிங்கிறத நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிறோம். ஸோ இப்போ அடுத்த மாதம் அக்டோபரில் நீங்கள் செப்டம்பருக்கு பதில் அக்டோபர் அப்படிங்கிறதையும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் அவசியம் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.